காங்கிரஸ் வந்து இன்னைக்கு பெருசாக பேசுது. இப்போ செல்வ பெருந்தகைன்னு எல்லாம் பேசுகிறாங்க, மும்மொழிக்கு ஹிந்தி திணிக்கிறாங்கன்னு. ஹிந்தி யார் திணிச்சது? மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை யார் உருவாக்குனது? தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கையை யார் கொண்டு வந்தது? யாருனால பெரிய அளவில் போராட்டம்லாம் நடந்தது? காங்கிரஸ் தானே. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் காவிரி பிரச்சனை மாதிரி இங்கே ஒரு நிலைப்பாடு, மத்திய அரசு ஒரு நிலைப்பாடா? இந்த நேரத்தில் மொழின்றதை கையில் எடுத்தோம்னா அது பெருசாக பற்றிக்கும். நீங்கள் யார்கிட்ட போய் என்ன பாருங்க, அதெல்லாம் தெரியாது, ஹிந்தி திணிக்கிறான் இப்போ தமிழை காப்பாற்றுற ஒரே கட்சி இவங்க தான் அப்படின்ற லெவலுக்கு 60களில் 70களில் இருந்தது. 3 மொழி அதில் வந்து நீங்கள் தானே தேசிய கல்விக் கொள்கைக்கு அமல்படுத்த போகிறீங்க. உங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலு, உங்கள் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் தானே, நீங்கள் முடிவு பண்ணுங்க. தேர்ட் ஆப்ஷன் லாங்குவேஜ் அதிகமாக மற்ற லாங்குவேஜுக்கும் நீங்கள் ஊக்குவிக்கிற வேலையை பண்ணுங்கள். நீங்கள் அதிகமாக இது கற்றுங்க, மலையாளம் கற்றுக்குங்க, ஃப்ரெஞ்சு கற்றுக்குங்க, வேறு ஏதாவது ஜெர்மன் கற்றுக்குங்க, ஜப்பானி மொழி கற்றுக்குங்க, அதுக்கேற்ற இதை போட்டு பண்ணி கொடுங்க. பெங்காலியில் வந்து பெங்காலி பேசாமல் வேறு மொழியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இல்லை மகாராஷ்டிராவில் மராத்தியும் இந்தியும் கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்கும். மராத்தி பேசுகிறோம், இந்தியம் பேசுவோம், மராத்தியம் பேசுவோம், ஒன்றும் அழிஞ்சு போகுது. குஜராத்தில் அழிஞ்சு போச்சான். குஜராத்தில் ஹிந்தி பெரிய ஒரு முக்கியமான மொழி. இந்த மாதிரி பல இடங்களில் இந்தியா ஃபுல்லாகவே நீங்கள் இந்தியாவை சுற்றிட்டு வந்துடலாம். கமர்ஷியல் லாங்குவேஜ், கமர்ஷியலாக நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா ஒன்று இங்கிலீஷில் பேசணும், ரொம்ப நெருங்க மாட்டான். ஹிந்தியில் பேசினா நல்லா நெருங்கிடும். ஹிந்தி ஒரு கமர்ஷியல் லாங்குவேஜ். விஜய்க்கா தான் பிரச்சனை. என்ன பிரச்சனைனா மும்மொழி கொள்கைன்னு பேசினா BJP பி டீம்ன்றுவாங்க. அப்போ காங்கிரஸ் அமல்படுத்துச்சே. இன்னைக்கு செல்வ பெருந்தகை மாற்றி பேசலாம். இந்தியை திணிச்சது யாரு? நம்ம ஆட்கள் தான். வழக்கம் போல் ஏடிஎம்கே பலமாயிடக்கூடாது. ஏடிஎம்கே பலமாயிடுச்சுன்னா சிக்கல், அசைன்மெண்ட்டே வேற இல்லை. அதனால் நீங்கள் வேற ஏதாவது ஒரு இதை போட்டு பேசுவாங்க. தேமுதிகவுக்கும் இதுக்கும் தகராறா, உடைகிறதா அதிமுக கூட்டணி, வெளியேறுகிறதா தேமுதிக, இப்படிலாம் பேசுவாங்க. கிரிக்கெட்டுக்கு ஆள் எடுப்பாங்க. உன் பேர் என்னடா? சங்கிலி, இனிமேல் நீ கங்குலி. உன் பேர் டேவிட், இனிமேல் நீ திராவிட், இப்படியே எடுப்பான். அந்த மாதிரி உங்கள் பேர் என்ன, என்ன வாங்குறீங்க? நான் WhatsApp இல் நல்லா பேசுவேன் சார். அப்படியா, நீங்கள் வாங்க, கொள்கை பரப்பு செயலாளர். நீங்கள் சார் நான் இது பண்ணுவேன், நீங்கள் வாங்க சார். நான் பஸ் ஓட்டும் போது வீடியோ கேமராலாம் எடுத்துருந்தேன் சார். அதுக்கு எங்கள் ஓனர் வந்து ஏமா உன்னை வேலைக்கு வச்சது பஸ் ஓட்டுறதுக்கா வீடியோ எடுக்கிறதுக்கா, என் பொழப்பில் மண்ணள்ளி போட்டுரு போலன்னு வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டார் சார். அப்படியா, உனக்கு இனிமேல் காரு நானே வாங்கி தரேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கொடுத்த பேட்டி வந்து தமிழ்நாட்டில் மறுபடியும் மொழி கொள்கை குறித்தும் அதையொட்டிய அரசியலும் ரொம்ப தீவிரமா பேசப்படுது. திமுகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான எதிர்வினையாற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவர் ஒரு லெட்டரும் எழுதியிருக்காரு. முதலமைச்சர் எழுதின கடிதத்துக்கு பதில் கடிதம் கொடுத்திருக்காரு. அதுல வந்து கல்வியை அரசியலாக்காதீங்க, மாணவர்கள் நலன் கருதி இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்கன்னு சில விஷயங்களை அவர் குறிப்பிட்டு மேற்கோள் காட்டி பேசுறாரு. இந்த விவகாரத்துல இது எப்படி நகரும்னு பார்க்கலாம் அடுத்தடுத்து.
இந்த மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வடிவேல் படம் ஒரு படத்தில் கடவுளை காட்டுறேன்னு ஆளுக்கு 100 ரூபா வாங்குவாப்புல, ஞாபகம் இருக்கா? கொண்டு போய் கடவுளை காட்டுறேன்ட்டு கடைசியில் எவன் பொண்டாட்டிலாம் பத்தினியும் அவன் கண்ணுக்கு மட்டும் தான் கடவுள் தெரிவான்னு வாப்புல. 100 ரூபா கொடுத்தவன் ஒருத்தன் ஒத்துக்குவான், கடவுள் தெரிறாருன்னுவான். பக்கத்தில் இருக்கவன் கேட்பான், என்னடா ஒன்றுமே தெரில, ஏய் 100 ரூபாய்க்கு என் பொண்டாட்டி பற்றி நான் தப்பாக இது பண்ணுமா அப்படின்னு. கிட்டத்தட்ட மொழி கொள்கைன்னு இவங்க தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறது எல்லா கட்சிகளும் தெரியும். காங்கிரஸ் வந்து இன்னைக்கு பெருசாக பேசுது. இப்போ செல்வ பெருந்தகைன்னு எல்லாம் பேசுகிறாங்க, மும்மொழிக்கு ஹிந்தி திணிக்கிறாங்கன்னு. ஹிந்தி யார் திணிச்சது?
மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை யார் உருவாக்குனது? தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கையை யார் கொண்டு வந்தது? யாருனால பெரிய அளவில் போராட்டம்லாம் நடந்தது? காங்கிரஸ் தானே. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் காவிரி பிரச்சனை மாதிரி இங்கே ஒரு நிலைப்பாடு, மத்திய அரசு ஒரு நிலைப்பாடா? அப்போ உங்கள் காங்கிரஸ் ஆட்சி இருந்தால் அந்த மொழி கொள்கையை பற்றி பேச மாட்டீங்களா? அதனால் இது எல்லாமே வந்து ஒவ்வொருத்தரும் இவர்கள் இடதுசாரிகள் எடுத்துக்கங்க, அவங்களுக்கு தெரியாதா மொழினா என்ன? ஒரு 2 மொழி இருக்குது, மூணாவதாக ஒரு தொடர்பு மொழி, எனி ஆப்ஷனல் லாங்குவேஜ் குழந்தைகள் படிக்கிறதுனால என்ன தப்பு இருக்குன்னு இடதுசாரிகளுக்கு தெரியாதா? அப்போ இவங்க என்ன ஏன் இப்படி சுருங்கி போகிறாங்க? எல்லாம் அந்த வாக்குக்காகவும் இவங்களோட இருக்கிறோமே, நம்ம எதாவது பேசணும் நம்ம ஒன்றும் இல்லாமல் போயிடுவோமே. பல விஷயங்கள்ல இடதுசாரிகள் அந்த அகண்ட பார்வைன்றது இப்போ இல்லாமே போயிடுச்சு. இன்னொன்று அவங்களுடைய நாலேஜி அதை தாண்டி இல்லை. ரெண்டாவது சுயநலம், வர்ற தலைவர்கள்லாம் சுயநல தலைவர்களாக இருந்தனால இந்த மொழி கொள்கையில் இந்த மாதிரி பண்ணுறாங்க. மும்மொழி கொள்கையில் வந்து உங்களுக்கு தொடர்பு மொழி ஏதாவது ஒரு ஆப்ஷனல் லாங்குவேஜ் கற்றுக்கணும் அப்படின்றத ஹிந்தி திணிக்கிறார்கள் அப்படின்னு.
ஆனா கடந்த காலங்க செயல்பாடுகளை பார்க்கும்போது அப்படிதானே சார் இருக்கு. இப்ப நீங்க ஆப்ஷன்னு சொல்றாங்க, ஹிந்திக்கான டீச்சர்ஸ் அதுக்கான கட்டமைப்பை உருவாகிறதுக்கு ஒவ்வொரு பட்ஜெட்லயும் மத்திய அரசு நிதி ஒதுக்குது.
இந்தியை
இப்போ அதுவே இங்க வந்து வேற ஒரு மொழி நம்ம தேர்ட் லாங்குவேஜா எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கான ஆசிரியர்கள் இருக்க மாட்டாங்க, அதுக்கான கட்டமைப்பு இல்லை அப்படின்னா டிஃபால்ட்டா வேற வழியே இல்லாம ஹிந்திக்கு தானே போவாங்க எல்லாரும்.
முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, தேசிய கல்விக் கொள்கையில் ரெண்டாக பிரிச்சுக்கங்க. நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாமே இந்த சிபிஎஸ்சி, இந்த தேசிய இந்த கேந்திர வித்யாலயா இதிலெல்லாம் இருக்குது. இந்த இடத்துல இதை தடுத்து தமிழை ஒரு முக்கிய பாடமாக வைக்கணும், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அமுல்படுத்துகிற அதிகாரம் தமிழக அரசுக்கும் இருக்குது. அவங்க நினச்சா பண்ணலாம், இதை பற்றி கவலையே படுறதில்லை. இப்போ இங்கே தேசிய கல்விக் கொள்கை அவங்க சொல்கிறது அரசு உதவி பெறும் பள்ளிகளில். இங்கே நீங்கள் சொல்கிற அதே குற்றச்சாட்டு வரவே வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவங்களுக்கு கீழே தான் அந்த இது இருக்குது. அப்போ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கரெக்டாக உருவாக்க வேண்டிய வேலை இவங்களுக்கு. ஆனால் இவங்க நோக்கம் அது இல்லை. இவங்களுக்கு பணம் வேணும். தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்த மாட்டோம், அதில் இருக்க சில விஷயங்களை மட்டும் பண்ணுவோம், மீதி வந்து எங்களுக்கு உனக்கு பணம் வேணும். அதை தான் இப்போ பணத்தரப்பையா கூட ஒரு இதில் நல்லா சொல்லியிருந்தார். 38,000 கோடினாரு, 42,000 கோடி. 42,000 கோடி ரூபா கல்விக்கு செலவழிக்கிற ஆள் 2,000 கோடி இல்லைன்னா விட்டு போயேன், புதிய கல்விக் கொள்கையை நான் இது தேசிய கல்விக் கொள்கையை நான் ஏற்றுக்க மாட்டேன்ட்டு போ.
இல்ல நமக்கான உரிமை இல்லை, அந்த 2000 கோடின்றது நம்ம மாநிலத்துக்கான உரிமை, அதை எப்படி விட முடியும்?
ஆஹா, அப்படி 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 இல்லை. தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால் அதில் 60% வரைக்கும் மத்திய அரசு கொடுக்குது, 40% மாநில அரசு போட்டு தேசிய கல்விக் கொள்கையில் பல விஷயங்கள் இருக்குது, அது இம்ப்ளிமெண்டேஷன். அதில் இவங்க தேசிய கல்விக் கொள்கையை நான் அமல்படுத்த மாட்டோம், ஆனால் அந்த 60% மட்டும் கொடுன்னா அதை தான் அவர் பல கருப்பையெல்லாம் சொல்கிறாரு. நீ தான் பண்ண மாட்டேன்றல்ல, விட்டுட்டு போயேன். 8 லட்சம் கோடி ரூபா நீ வருஷத்துக்கு உன்னுடைய கடன் இருக்குது, இந்த 2000 கோடி வந்தால் உனக்கு விடிய போகுது. அதனால் இதை உரிமை கிரிமை மேட்ரு என்னன்னா அது கிடையாது. இந்த பிரச்சனை 4 வருஷம் ஓடிச்சு, இப்போ ஆட்சி மேலே அதிருப்தி, தேர்தல் நெருங்குது, பல பிரச்சனைகள். இந்த நேரத்தில் மொழின்றதை கையில் எடுத்தோம்னா அது பெருசாக பற்றிக்கும். நீங்கள் யார்கிட்ட போய் என்ன பாருங்க, அதெல்லாம் தெரியாது, ஹிந்தி திணிக்கிறான் இப்போ இப்போ தமிழை காப்பாற்றுற ஒரே கட்சி இவங்க தான் அப்படின்ற லெவலுக்கு 60களில் 70களில் இருந்தது. இப்போ அது இல்லை, கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. பல பேரும் ஏங்க அந்த ஒரு 57 லட்சம் மாணவர்கள் upper middle class, middle class, upper class தான் கற்றுக்கணுமா? எங்கள் வீட்டு பிள்ளைகள்லாம் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ஏங்க தடுக்கிறீங்க? ஏன் எங்களுக்கு மட்டும் 2 மொழி? இந்த கேள்விலாம் இப்போ வர ஆரம்பிச்சிச்சு. இதை இந்த கூட இருக்கிற லகுடு பாண்டிகள், தோழமை கட்சிகளும் புரிஞ்சுக்கிட்டு கேட்கணும். ஆனால் இவங்களுக்கு என்னென்னா நாளைக்கு சீட்டு குறைச்சிட்டாங்கன்னா அப்படின்ட்டு. பத்திரிகையாளர்களும் பெரும்பாலருக்கு இந்த பார்வை இல்லை. என்னன்னு கேட்டால் ஹிந்தி உள்ளே வந்துடும். நான் என்ன சொல்கிறேன், ஆப்ஷனல் லாங்குவேஜில் அரசு உதவி பெறும் பள்ளியில் நீங்கள் 52 லட்சம் பேரில் 40 லட்சம் பேர் ஹிந்தி படிக்கிறோன்னு முடிவு பண்ணுறாங்க வச்சுக்கிங்க. தடுக்கிறதுக்கு நீங்கள் யார்?
இல்லை, இப்போவும் யாரும் தடுக்க முடியாது இல்லை சார். இப்போ நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல தேர்ட் லாங்குவேஜ் இல்லையே தவிர நம்ம ஊர்ல இந்தி பிரச்சார் சபா இருக்கு, படிக்கணும்னா யார் வேணாலும் படிக்கலாம்.
இப்போ தடுக்கிறாங்க. இங்கே அது ப்ரைவேட் ஸ்கூல் மட்டும் இல்லையா? 57 லட்சம் பேர் படிக்கும்போது தமிழ் அழிஞ்சிடுது, ஹிந்தி வாழுதுன்றீங்கல்ல. 57 லட்சம் பேர், 52 லட்சம் பேருக்கு மட்டும் இந்த வாய்ப்பை ஏன் மறுக்கிறீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் யார் மறுக்கிறதுக்கு? திணிக்கிறதை எப்படி எதிர்க்கிறீங்களோ படிக்கிறதை தடுக்கிறதையும் எதிர்க்கணும்ல. நீங்கள் யார்? 2 மொழி தான் எங்கள் இஷ்டம் நீங்கள் சொல்கிறது. நீங்கள் யார்? உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது? என் வீட்டு பிள்ளைங்க 3வது ஒரு மொழி கற்றுக்கிறத தடுக்கிறதுக்கு நீங்கள் யார்? நான் மலையாளம் கற்றுக்கிறேன், ஃப்ரெஞ்சு கற்றுக்கிறேன், ஏதாவது ஒன்று கற்றுக்கிறேன். இல்லை அதிகமான பேர் ஹிந்தி கற்றுக்கிறோன்னு முடிவு பண்ணி வச்சுக்கிங்க. மக்களுடைய முடிவு தானே முடிவு. ஏங்க நான் என்ன படிக்கணும் நான் தானேங்க தீர்மானிக்கணும். என் புள்ள என்ன படிக்கணும்னு நான் தானே தீர்மானிக்கணும். அது கூட சில சமயம் ஏன்பா என்னால் அது முடியாது, நான் மலையாளம் கற்றுக்க போகிறேன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? அப்போ நீங்கள் அதற்கான ஏற்பாடுகள் பண்ணி தரணும். அது வெறுமனே இது மட்டும் இல்லை, தேசிய கல்விக் கொள்கையில் பல விஷயங்கள் இருக்குது, ஒத்து வராத விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த 3ஆம் கிளாஸுக்கு பொது தேர்வு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் பல விஷயங்கள் நல்ல விஷயங்களும் இருக்குது. நீ நல்லதை எடுத்துக்கிட்டு தீயதை ஒதுக்கிவிடு. ஆனால் நீ என்ன பண்ணுற, இதெல்லாம் கிடையாது, திணிக்க பார்க்குற இந்தியை மீண்டும் ஏதோ ஒரு வகையில் திணிக்க பார்க்க விட மாட்டோம். இந்த கதைலாம் இல்லை, இது யாரும் இப்போ நம்புற மாதிரியும் இல்லை. இது வந்து அவைக்கு உதவாத வெறும் பேச்சுன்ற மாதிரி மாறிக்கிட்டு இருக்குது. அதனால தேசிய கல்விக் கொள்கை இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் யாதவ் சொல்லியிருக்காரு, கல்வியை அரசியலாக்காதீங்க, மாணவருடைய நலன் முக்கியம்னு. இவங்க அதை எடுத்துக்கிட்டு கிண்டல் கேலி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மேட்ரு அது இல்லை. ஒரு மத்திய அமைச்சர் ஒரு லெட்டர் எழுதுறாருன்னா அந்த ஆவணம் என்னைக்கு இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு எதிர்வினை ஆற்றும். அவங்க சும்மா ஒன்றும் அங்கேருந்து லெட்டர் எழுதிட்டு இருப்பாங்களா? அப்போ ஏதோ ஒரு விஷயத்துக்கு தான் இதை குறிப்பிட்டு எழுதுறாங்க. அதனால் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி அந்த காலம் கிடையாது. 60கள் 70களில் இந்த கதை பழைய கதைலாம் ஓட்டியிருந்தாங்க. தமிழ் வாழ்க, தமிழை வாழ வைக்க. எங்கே வாழ வச்சிங்க? எங்கே இருக்குது தமிழ்? இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு கேமரா எடுத்துகிட்டு கீழே போங்க, இந்த இவங்கள்ட்ட மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள்ட்ட ஒரு 4 வார்த்தை தமிழ் எழுத சொல்லுங்கள், எழுத வராது. தங்கிலீஷில் வேணால் எழுதுவாங்க. அம்மானா AMMA அம்மா அப்படி வேணால் நான் எழுதுவேன் சார் அப்படின்வாங்க. தமிழில் எழுத இல்லை, நமக்கு தமிழ் வர பேச தெரியும் சார், எழுத தெரியாது, படிக்க தெரியாது. 2 குறள் சொல்ல சொல்லுங்க, சொல்ல தெரியாது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தமிழை சாவடிச்சுக்கிட்டு ஏன்னா பெரிய மொழி காக்கிற வீரர்கள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து அரசியல். இந்த அரசியலில் அவன் சுயநல அரசியலை கொண்டு வராதுன்றது தான் எல்லாருடைய இதுவும். இதுக்கு மற்றவங்களும் சேர்ந்துட்டு துணை போகிறாங்க பாருங்க, அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. நீங்கள் நிற்கணுங்க. ஓட்டு அரசியல்ன்றது தனிங்க, ஏன் 3 மொழி அதில் வந்து நீங்கள் தானே தேசிய கல்விக் கொள்கைக்கு அமல்படுத்த போகிறீங்க. உங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலு, உங்கள் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் தானே, நீங்கள் முடிவு பண்ணுங்க. தேர்ட் ஆப்ஷன் லாங்குவேஜ் அதிகமாக மற்ற லாங்குவேஜுக்கும் நீங்கள் ஊக்குவிக்கிற வேலையை பண்ணுங்கள். நீங்கள் அதிகமாக இது கற்றுங்க, மலையாளம் கற்றுக்குங்க, ஃப்ரெஞ்சு கற்றுக்குங்க, வேறு ஏதாவது ஜெர்மன் கற்றுக்குங்க, ஜப்பானி மொழி கற்றுக்குங்க, அதுக்கேற்ற இதை போட்டு பண்ணி கொடுங்க. இல்லை பசங்க வந்து ஒரு 30% ஹிந்தி தான் கற்றுக்கணும்னா ஹிந்திக்கான ஏற்பாடு பண்ணி கொடுங்க. தடுக்கிறது நீங்கள் அதான் ஹிந்தி வளர்ந்துரும், தமிழ் அழிஞ்சிருமா? கேட்டால் மகாராஷ்டிரத்தில் அழிஞ்சிச்சான், வெஸ்ட் பெங்கால் அழிஞ்சிச்சான், அழிஞ்சிச்சா? இவங்க ஒரு கதையை உருவாக்குறது அதுதான்.
எத்தனையோ உதாரணங்களை சொல்றாங்கல்ல அப்படி.
அதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்குது? பெங்காலியில் வந்து பெங்காலி பேசாமல் வேறு மொழியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை மகாராஷ்டிராவில் மராத்தியும் இந்தியும் கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்கும். மராத்தி பேசுகிறோம், இந்தியம் பேசுவோம், மராத்தியம் பேசுவோம், ஒன்றும் அழிஞ்சு போகுது. குஜராத்தில் அழிஞ்சு போச்சான். குஜராத்தில் ஹிந்தி பெரிய ஒரு முக்கியமான மொழி. அவங்க வந்து பனியாக்கள் மற்ற அந்த வியாபாரம் சம்மந்தப்பட்டவங்க.
இல்ல, இதுல அரசியல் நோக்கம் நீங்க திமுகவுக்கு இருக்குன்னு சொல்றீங்கல்ல, பிஜேபிக்கு நோக்கம் இல்லையா?
ம் என்னன்னு
பிஜேபிக்கு வந்து இப்ப இந்தி மொழியை இங்க கொண்டு வந்து அதை இந்த மாநில மக்களை படிக்க வைக்கும் போது அவங்களுடைய கட்சி வளர்ச்சிக்காகவோ இல்ல அவங்க ஐடியாலஜி எங்க ஸ்ப்ரெட் பண்றதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும்னு சொல்லும்போது மொழி முக்கியமானது தானே, அரசியலுக்கு மொழிக்கும் சம்பந்தம் இல்லையா?
ம் அதுக்கு மொழி தானா தேவை? மொழி முக்கியம். அரசியலுக்கு மொழிக்கும் சம்மந்தம் இல்லை. அதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை.
இப்ப எல்லாருமே இங்க தமிழர்களா தான் இணைஞ்சிருக்கிறாங்க.
மொழி தமிழ், இப்போ தமிழ் தெரிஞ்சனால தான் BJP உள்ளே வரலன்றீங்களா? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உங்கள் கொள்கை, நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுடைய கட்சியை வளர்ச்சிடலாம். இந்தியை கொண்டு வந்துட்டு இது இன்னொன்று ஒன்று சொல்கிறாங்க, ஹிந்தி படிச்சுட்டா அறிவே மழுங்கி போயிடும் அப்படின்னு. நீங்கள் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற பலரும் தமிழ் தெரிஞ்சவங்க இஸ்ரோவில் இருப்பாங்க, பெரிய ஹிந்தி தெரிஞ்சவங்க இருப்பாங்க, தெலுங்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, கன்னடம் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. மொழின்றது ஒரு தொடர்பு மொழி தான். அறிவு தான் வேறு, அறிவு வேறு. இன்னொன்று ஆங்கிலம் தெரிஞ்சவங்களாம் அறிவாளின்னு நினச்சிட்டு, அதுவும் தப்பு. அறிவுன்றது தனி, அது நீங்கள் என்ன தேடல், நீங்கள் எதில் இருக்கீங்கன்றது. மொழின்றது நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி. நீங்கள் ஹிந்தி தெரிந்து கொண்டால், நீ ஹிந்தின்றதுனால நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமோ இல்லை வேறு எதுவோ, நீங்கள் இல்லை ஒரு ஸ்டேட்டுக்கு எதுக்கு போகிறீங்கன்னா பெரும்பாலும் சாதாரண மக்கள்கிட்ட ஆங்கிலம் இருக்காது. நீங்கள் ஒரு ஆந்திராவுக்கு போகிறீங்கன்னா தெலுங்கு உங்களுக்கு தெரியாது, ஆனால் ஹிந்தி அவன் பேசுவான். இந்த மாதிரி பல இடங்கள்ல இந்தியா ஃபுல்லாகவே நீங்கள் இந்தியாவை சுற்றிட்டு வந்துடலாம். கமர்ஷியல் லாங்குவேஜ், கமர்ஷியலாக நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா ஒன்று இங்கிலீஷில் பேசணும், ரொம்ப நெருங்க மாட்டான். ஹிந்தியில் பேசினா நல்லா நெருங்கிடும். ஹிந்தி ஒரு கமர்ஷியல் லாங்குவேஜ். இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. ஆனால் என்னன்னா அங்கே போய் கற்றுக்கிட்டோம், தேவை இருந்தால் கற்றுக்கிட்டோம், தேவை இருந்தால் கற்றுக்கிட்டோம்னா நீ யார் சொல்கிறதுக்கு? எனக்கு தேவை இருக்குது, என் குழந்தைங்க 1ஆம் கிளாஸ்லேருந்தா கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதில் நான் நீங்கள் யார் தடுக்கிறதுக்கு? ஸோ அதனால வந்து என்னென்னா இந்த மொழின்னு எடுத்துக்கிட்டா இதை பற்றி எதிர்த்து பேச பயப்படுவான். நான் சொன்ன வடிவேல் கதை மாதிரி தான். அதனால எல்லாம் பயந்துக்கிட்டு ஐயோ இது சொல்லி பேசினா நம்மளே தான் சொல்லுவாங்க. விஜய்க்கா தான் பிரச்சனை. என்ன பிரச்சனைனா மும்மொழி கொள்கைன்னு பேசினா BJP பி டீம்ன்றுவாங்க. அப்போ காங்கிரஸ் அமுல்படுத்துச்சே, இன்னைக்கு செல்வ பெருந்தகை மாற்றி பேசலாம். இந்தியை திணிச்சது யாரு?
அதை தானே அந்த தேஜஸ்வி சூர்யா கேட்டாப்புல கனிமொழியை பார்த்து, இன்னும் எங்களை சொல்கிறீங்க, இந்திய திணிச்சா உங்கள் பக்கத்தில் இருக்கிறார் அவர் தானே திணிச்சாங்க, அதை எதிர்த்து தானே மொழி போராட்டம் நடத்தி 5-10 பேர் செத்து போனாங்க. நீங்கள் நாங்கள் இந்தியா திணிக்கிறோம், ஆஷ் இனில் ஆப்ஷன் லாங்குவேஜ் தானே சொல்கிறோம் அப்படின்னு. அதனால் இது வந்து எல்லாமே அரசியல் படுத்திட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பார்ட்டு. இதை ஜனங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முன்ன மாதிரி கிடையாது, ஜனங்க அதை மாற்றிக்கிட்டு வர்றாங்க. இதே கதையை ஓட்டியிருந்தா ஒரு நாள் அடிப்படும் போது தெரியும், ஆஹா இதெல்லாம் செல்லாது போல இனிமேல் அப்படின்னு.
ஓகே சார், அடுத்தது இப்போ அதிமுக கூட்டணி எப்படி இருக்குன்ற விவாதங்களும் இப்போவே வர ஆரம்பிச்சிருச்சு. ஜி.கே. மணி எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சிருக்காரு. அந்த சந்திப்புக்கான காரணமாக சொல்லப்படுறது அவருடைய மைத்துனர் குடும்ப நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் கொடுக்க தான் போயிருந்தாங்கன்னு ஒரு விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இருந்தாலும் ஊடகங்கள்ல அது குறித்த விவாதங்கள் இல்லாமல் இல்லை. அதுல வந்து ஒரு கூட்டணி ஆங்கிள் இருக்குமோ அப்படின்னு கேட்குறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து உண்மையான செய்தி?
நீங்கள் பாமக பண்ண பெரிய தப்பு வந்து 2024 2019லேயும் தப்பு பண்ணாங்க. அன்னைக்கு திமுக கூட்டணியில் இருந்திருக்கணும், நல்லா ஒரு 7 எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கலாம். 2024ல் இவங்க காத்தடிக்கும் போது மாவு விற்பாங்க, மழை பெய்யும் போது உப்பு விற்பாங்க. அதான் இவங்கள்ட்ட பிரச்சனை. 2024ல் திமுக கூட்டம், இது அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தா குறைஞ்சது ஒரு 2-3 தொகுதி அட்லீஸ்ட் தருமபுரியில் ஈஸியாக ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு சரியான முடிவு எடுக்காமல், ஒருவேளை என்டிஏ கூட்டணியில் ஜெயிச்சா திருமதி சௌமியா அன்புமணி அவங்க மத்திய அமைச்சராக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற அடிப்படையில் அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதனால தான் அவங்க அதிமுக போகாமல் பாஜக வந்தது. அதற்கு பிறகு முடிவு எடுத்துட்டார் ஐயா. என்ன வசனம் அது? பழையன கழிதலும் புதியன புகுதலும் சால சிறந்தது அப்படின்ற மாதிரி போட்டார். அப்படின்னா என்னன்னா வெளியில் வந்துட்டோன்ற மாதிரி தான். இப்போ 2026 வந்து உங்களுக்கு சட்டசபை தேர்தல். அதில் வந்து நீங்கள் 2 ஃபேக்டர், 2 பேர், ஒன்று விசிகா இல்லை பாமக, இந்த சைடு அந்த சைடு இருந்து ஆகணும். விசிகா திமுகலே இருக்குதுன்னா பாமக அங்கே இருக்கும், இப்படி தான் வரும். தவெக அதிமுக பாமக தேமுதிக இப்படி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை காங்கிரஸ் இந்த கூட்டணிகள் விசிகா வர தயாராக இல்லைன்னா பாமக அங்கே போயிடும். அப்போ பாமக இயற்கையாகவே அதிமுகவை நோக்கி நகர்கிறது. அப்போ அதிமுகவை நோக்கி நகரும் பொழுது அவங்களுடைய எண்ணம் என்னென்னா, இந்த ராஜ்யசபா சீட்டு வந்து ஏதாவது இடித்து பார்க்கலாமான்னு கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஏற்கனவே தேமுதிகவுக்கும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க, ஒரு வாய்மொழியாக ஒத்துக்கிட்டாங்கன்னு இவங்க பிரேமலதா பேசி அதுக்கு இது வரைக்கும் அதிமுக பதில் சொல்லாமல் இருக்குது. ஒருவேளை கொடுத்தாலும் கொடுக்கலாம். அப்படி கொடுக்குதா இருந்தால் அவங்களுக்கு ஒரே ஒரு எம்பி சீட்டு தான் அவங்க கட்சிக்காரங்களுக்கு கிடைக்கும். அப்போ அதையும் போய் யாருக்கும் பங்கு போட முடியாது. ஆனால் பக்கத்துலேயே ஒரு வருஷத்துக்குள்ளேயே மறுபடியும் இன்னொரு ஒரு 6 பேர் செட்டு காலியாகும். அதில் வாய்ப்பு இருக்கும். நீங்கள் தேர்தலில் ஆதரிங்க, நாங்கள் உங்களுக்கு தர்றோம்னு கூட சொல்லலாம். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் அதை நோக்கி தான் நகரும் அப்படின்றது தான் நம்ம இது. நம்ம ஆட்கள் தான் வழக்கம் போல் ஏடிஎம்கே பலமாயிடக்கூடாது. ஏடிஎம்கே பலமாயிடுச்சுன்னா சிக்கல், அசைன்மெண்ட்டே வேறு இல்லை. அதனால் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு இதை போட்டு பேசுவாங்க. தேமுதிகவுக்கும் இதுக்கும் தகராறா, உடைகிறதா அதிமுக கூட்டணி, வெளியேறுகிறதா தேமுதிக, இப்படிலாம் பேசுவாங்க.
அடுத்தது இன்னைக்கு நாளினுடைய மிகப்பெரிய நிகழ்வா இருக்க போறது மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய 8ஆம் ஆண்டு தொடக்க விழா.
8 வருஷம் தள்ளிட்டுக்கிறாங்க, பரவாயில்ல.
கமலஹாசன் வந்து ஒரு எழுச்சி உரை ஆற்றப் போகிறார் அப்படிங்கிற செய்தி நேத்தே அவங்க தரப்புல இருந்து மீடியாக்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
அதாவது எழுச்சி உரை ஆற்றுவார், அது புரிஞ்சுக்கிறதுக்கு 2 நாள் ஆகும். என்ன பிரச்சனைனா, அரசியலில் நடிகர்கள் வருவது அப்படின்றது வந்து நீங்கள் என்ன மாதிரி வர்றீங்க அப்படின்றதுக்கு கமல்ஹாசன் பெரிய உதாரணம். அரசியலில் நடிகர்கள் எந்தவித செட்டப் இல்லாமல் வர முடியாது அப்படின்னு ரொம்ப ஜாக்கிரதையாக ஒதுங்கினதுன்னா ரஜினிகாந்தை சொல்லலாம். அவர் வந்து எப்பவுமே ஒரு தெளிவான மனிதர். இல்லாட்டி 72 வயசில் வருஷத்துக்கு 1000 கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்க மாட்டார். அப்போ அவர் அதுக்கேற்ற கேரக்டர் தேர்ந்தெடுக்கிறது, டைரக்டருங்களை தேர்ந்தெடுக்கிறது, கதையை தேர்ந்தெடுக்கிறது, எது ஜனங்களுக்கு கொடுத்தா சக்ஸஸ் ஆகும், இந்த வயசுக்கு எப்படி கொடுத்தா நம்ம என்ன கேரக்டர் பண்ணால் அதாகும், அந்த மாதிரிலாம் ஒரு அந்த அளவுக்கு வந்து அவர் ஒரு நாலேஜ் உள்ள மனிதர். அப்படிப்பட்ட ஒரு தேர்தலில் நம்ம சோபிக்க மாட்டோம்ன்ட்டு அவர் அந்த முடிவு எடுத்தார். ஆனால் ரஜினி கட்சி ஆரம்பிக்க போகிறார் அப்படின்னு அறிவிச்சிட்டு இருக்கும்போதே இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார். கட்சி ஆரம்பித்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4-5%, 4%க்கு மேலே வாக்கும் கிடைச்சிது. பார்லிமெண்ட் நேரத்தில் கட்சி யாரும் ஆரம்பிக்க மாட்டாங்க. ஏன்னா யார் பிரதமர் வேட்பாளர்னு அங்கே சண்டை போயிட்டு இருக்கும்போது நான் தனியாக கட்சி ஆரம்பிக்கணும்னா ஆரம்பிக்க மாட்டாங்க. ஆரம்பித்தார், பெருசாக ஒரு பொதுக்கூட்டம், அதில் பெரிய அளவில் பேசுவார்னு பார்த்தா சின்னதாக முடிச்சுக்கிட்டார். மற்ற டைமில் கூட எனக்கு என்னென்னு பேசுவார், அதில் ரொம்ப இதுவாக முடிச்சுக்கிட்டார். அதில் ரொம்ப பேருக்கு ஏமாற்றம். அப்புறம் கட்சி நிர்வாகிகள், இன்றைக்கி தாவேக்கெல்லாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அதுதான். நீங்கள் யாரை கட்சிக்கு மேலே கொண்டு வரீங்க, யாரை நியமிக்கிறீங்கன்னு. இந்த ஒரு படத்தில், வடிவேல் படத்தில் சொல்லுவான், கிரிக்கெட்டுக்கு ஆள் எடுப்பாங்க. உன் பேர் என்னடா? சங்கிலி, இனிமேல் நீ கங்குலி. உன் பேர் டேவிட், இனிமேல் நீ திராவிட்டு, இப்படியே எடுப்பான். அந்த மாதிரி உங்கள் பேர் என்ன, என்ன வாங்குறீங்க? நான் WhatsAppல் நல்லா பேசுவேன் சார். அப்படியா, நீங்கள் வாங்க, கொள்கை பரப்பு செயலாளர். நீங்கள் சார், நான் இது பண்ணுவேன், நீங்கள் வாங்க சார். நான் பஸ் ஓட்டும் போது வீடியோ கேமராலாம் எடுத்துருந்தேன் சார். அதுக்கு எங்கள் ஓனர் வந்து, ஏமா உன்னை வேலைக்கு வச்சது பஸ் ஓட்டுறதுக்கா வீடியோ எடுக்கிறதுக்கா, என் பொழப்பில் மண்ணள்ளி போட்டுரு போலன்னு வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டார் சார். அப்படியா, உனக்கு இனிமேல் காரு நானே வாங்கி தரேன். இப்படி இந்த மாதிரி இவர் வந்து எடுத்த ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு வந்தவர்கள். அப்புறம் மற்ற கட்சியில் சேர்ந்தா எங்கேயுமே சேர முடியாமல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்தாங்க. இவருக்கே அரசியல் தெரியாது. அவர் ஒரு மிகப்பெரிய கலை உலகத்துடைய நாயகன், உலக நாயகன், அந்த இதுக்கெல்லாம் மாற்று கருத்தே யாருக்குமே இருக்காது. ஏன்னா சினிமாவை முற்றிலும் அறிந்தவர். சினிமாவில் சம்பாதித்ததை சினிமாவிலே போட்டு இது பண்ணவர். ஆனால் அவர் வந்து அதை தாண்டி அரசியல்னு வரும்பொழுது அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா முதல்ல அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனையை மற்றவர்கள்ட்ட நெருங்கி பழகுறது. ரெண்டாவது பிரச்சனை, எம்ஜிஆர் மாதிரியோ மற்றவர்கள் மாதிரியோ மக்களை நேரடியாக சென்று சந்திப்பது, அந்த மாதிரிலாம் வாழ்க்கையில் நடந்ததே கிடையாது. ஏதோ ஒரு இதுக்காக ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனார். மூணாவது பிரச்சனை, இன்னைக்கு இருக்கிற அரசியல் நிலவரம் பற்றி அவருக்கு எதுவுமே தெரியாது. அவரை சுற்றி இருக்கிற ஒரு 4 பேர் 5 பேர் சொல்கிறத வச்சு கேட்குறது. எல்லாத்துக்கும் மேலே அவர் பண்ண பெரிய தவறு, எந்த விஷயத்தையும் ரியாக்ட் பண்ணதே கிடையாது. விஜய்க்கு இப்போ அதுதான் ஒரு பாடம். நீங்கள் டே டு டே அரசியல், இப்போ அண்ணாமலை இருக்காரோ இல்லையோ, அண்ணாமலை சுற்றியே அரசியல் சுழலுது. சீமான் அவர் மேலே எதிர்ப்பு ஆதரவு என்ன இருந்தாலும் சீமானை சுற்றியே அரசியல் சுழல்கிறது. அப்போ அந்த இது வந்து நீங்கள் ஒரு நடிகராக கமலஹாசனுக்கு பெரிய அளவில் நகர்ப்புறங்களில் வாக்குகளும் கிராமப்புறங்களில் ஓரளவு கம்மியாகவும் இருந்தது. அப்போ நீங்கள் கட்சியை ஆரம்பித்த உடனே உங்களுக்கு நல்ல டைம் இருந்தது 21 வரைக்கும், 19லேருந்து 21 வரைக்கும். இந்த 2 ஆண்டு காலத்தை டே டு டே அரசியலில் டெய்லி பண்ணிட்டு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் அப்படி இப்படின்னு கட்சியை வளர்க்குற வேலை இதெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா கட்சி வந்து ஓரளவுக்கு விஜயகாந்த் அந்த அளவுக்கு விஜயகாந்த் இடத்துல கேப் இருந்ததில்ல, அதை இவர் கொஞ்சம் நிரப்பியிருக்க முடியும். ஆனால் இவர் வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தவர், கேரவன் விட்டு வெளியே வர மாட்டார். பல பிரச்சனைகள் அவர்கிட்ட இருக்குது. ரெண்டாவது, அரசியலை பற்றி அவருடைய புரிதல் தவறு. அவர் வந்து நான் வந்து பார்ட் டைம் அரசியல்வாதி அப்படின்னு அவருக்கு அவரே சொல்லிட்டார். நான் இப்படி தான் இருப்பேன். மக்கள் பார்த்தாங்க, நீங்கள் இப்படி தானே, அப்படியே இருங்க அப்படின்ட்டாங்க. அப்போ நான் பார்ட் டைம் அரசியல்வாதி, நான் வந்து இது பண்ண மாட்டேன், நான் நடிப்பேன், பிக் பாஸ் பண்ணுவேன், கொஞ்ச நேரம் கேப் கிடைச்சா அதுலேயும் நான் அரசியல் பண்ண மாட்டேன், பண்ணல. ரெண்டாவது, என்னைக்கோ ஒரு நாள் நான் வந்து ட்விட்டர் போடுவேன், அதை ஜனங்க படித்து புரிஞ்சுக்கிறதுக்கு 2 நாள் ஆகும். இப்படிலாம் போகும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பட ஆரம்பிச்சிங்க. எல்லாத்துக்கும் மேலே உங்களை நம்பி கட்சி அரசியலுக்குள்ளே வந்தவங்களை நீங்கள் கிட்டத்தட்ட அவங்க ஏமாற்றம் அளிக்கிற விதமாக பல இதை பண்ண ஆரம்பிச்சிங்க. அதில் முக்கிய உதாரணம் எஸ்.ஏ. பொன்னுசாமி சொல்லலாம். அந்த பால் முகவர்கள் சங்கம் இது. அவர் ரொம்ப ஆக்டிவாக ட்விட்டரில் அதெல்லாம் கமலஹாசனோட அவர் 100 மடங்கு ட்விட்டரில் களமாடிந்தார் மக்கள் நீதி மையத்துக்காக. ஆனால் அவருக்கு உரிய அங்கீகாரம் இல்லை, அவருக்கு ஏகப்பட்ட மிரட்டல், பல விஷயங்கள் சந்தித்து லாஸ்ட்டில் வேறு வழி இல்லாமல் அவர் வெளியில் போனார். அப்போது இந்த மாதிரி பல கேடர்கள் எதுவுமே செயல்பட முடியாமல், மகேந்திரன் ஒழுங்காக விட்டுருந்தா அவர் ஜெயிச்சிருப்பார் அவர் தொகுதியில். அவ்வளோ ரெடி பண்ணி வச்சு அவர் ஜெயிக்க வேண்டியதில் நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு மகேந்திரன் தொகுதி மாற்றணும்னா ஒன்றால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்டேன்னு 2 பேருமே ஜெயிக்க முடியும். ஜெயிச்சிருந்தாலும் கமலஹாசன் ஒன்றும் பெருசாக பண்ண போகிறேன்னு வச்சுங்க, அவர் தான் பார்ட் டைம் அரசியல்வாதி தானே. அதனால இவர் வந்து இப்படியே போறாரு. இன்னொன்று, நீங்கள் கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது யாரை எதிர்க்கணும்? விஜய் பண்ணார்ல, கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு, அந்த வேலையை நீங்கள் பண்ணல. ஏடிஎம்கே போய் எதிர்த்துருந்தீங்க.
அதுக்கப்புறம் லைட்டாக அந்த இது ஒட்டு இந்த வாரிசு அரசியல் நீங்கள். அதுக்கப்புறம் பார்த்தா ரெட் ஜெயிண்டில் விக்ரம் படம் எடுத்தோன்னா அதோட உளுந்தவர் தான் இன்னை வரைக்கும் எந்திக்கல. அப்போ அவர் வந்து அவருடைய அரசியல் எல்லாமே அவருடைய படம், அவருடைய வியாபாரம் இதை சுற்றியே இருக்குது. கொஞ்சம் பேருக்கு வந்து வேற எங்கேயும் போக முடியாது. இல்லை என்னுடைய நண்பர்கள் 2 பேர் அங்கே உள்ளே இருக்காங்க, பெரிய போராளிகளாக இருந்தாங்க, இப்போ அங்கே இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே கூட இருந்துக்கிட்டு அப்படியே ஏதோ இந்த டீச்சர்ஸ் கான்ஃபரன்ஸ் நடக்குமே அது மாதிரி அப்பப்போ போயிட்டு கிட்டு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. தவிர திடீர்னு ஒரு நாள் சைதாப்பேட்டை போனார், ஞாபகம் இருக்குதா? குடிசை பகுதி மக்களுக்காக நான் வந்து பண்ணுவேங்கன்னு வந்தார். அதோட ஷூட்டிங் முடிஞ்சிச்சாப்பா, ரைட்டு ஆனால் கிளம்புவா அப்படின்னு போயிட்டாரு. அவள் தான் முடிஞ்சிச்சு. அப்போ அரசியல் வாழ்க்கையும் தினம் தினம் மக்களுடைய பிரச்சனையும் ஷூட்டிங் எடுக்கிறதா நினச்சிக்கிட்டு அவர் பண்ணார். அதோடைய விளைவு அவரை மக்கள் வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை, 2021 நீங்கள் திமுக ஆட்சிக்கு வரணும்னு இது பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு புத்திசாலித்தனமான அரசியல்வாதியாக இருந்தால் எனக்கு ஒரு 5 சீட்டு கொடுங்க, ரெப்ரசன்டேஷன் வேணுங்க, நான் உங்களை ஆதரிக்கணும்னா எனக்கு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லியிருந்தா ஒரு 5 எம்எல்ஏ இருந்திருப்பாங்க. நீங்கள் ஒரு கட்சி, உங்கள் கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ராஜ்யசபா கொடுக்குறேன்னு ஒரு தூண்டில போட்டோன்னா ஒத்துக்கிட்டு ஆதரவு பிரச்சாரம் அப்படி இப்படின்னு போயிட்டீங்க. 2024ல 2021 இவர் தனியாக நின்று இவர் யார் யார் கூட நின்னார் பாருங்க. அந்த மக்கள் நீதி மய்யம் கையை எடுத்தால் பல விஷயங்கள் தடுமாறுது. அப்போ 2021 இவர் ஏதாவது ஒரு கூட்டணியில் dmk, ஏன்னா நீங்கள் இன்னைக்கு சேர்ந்த இதை அன்னைக்கு செஞ்சிருக்கணும். இந்த வாசிச பாஜக வீழ்த்தணும், அதுதான் இருக்குது டெம்ப்ளேட் வசனங்கள் மாதிரி பேசிட்டு போயிருக்கணும். அதுவும் பண்ணல. சரி, தனியாக நின்று ஓரளவுக்கு வாக்குகள் வாங்கினீங்க. அதனால தான் பயந்து போய் உங்களை 24 கூப்பிட்றாங்க. ஒரு எம்பி கொடு, ஒரு எம்பி எனக்கு வேணும் அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்கணும். இல்லை உங்களுக்கு ராஜ்யசபா கொடுக்குறேன்னா சரி, எவனையா நிற்க வச்சு எம்பி ஆகிறதுக்கு நம்ம ராஜ்யசபா வாங்கிக்கிறான்ட்டு ரொம்ப சேஃப்டி லைன் எடுத்தீங்க. இப்போ அந்த ராஜ்யசபா எம்பியும் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாது. என்ன வருது, திடீர்னு உங்களை வந்து உதயநிதி பார்க்குறாரு. என்ன அவரை போய் பார்க்குறாரு தனியாக, ஏன்னா பார்க்கணுன்னு அவசியம் இல்லையே அப்படின்னு பார்த்தா ஏதோ பிரச்சனை இருக்குது, ஆனால் உங்களுக்கு ஒரு 2 படம் பண்ணி தரோம் அப்படின்னு. படமா, ரைட்டு, அப்போ ராஜ்யசபாலாம் அங்கே போயிட்டு வந்துக்கிட்டு என்ன பெருசாக இதாக போகுது அப்படி இப்படின்னு அப்படி போகுதுன்னு நினைக்கிறேன். அப்போது இன்னைக்கு 8வது ஆண்டு அப்படின்னாலும் வருடங்கள் ஓடுகிறதே தவிர கட்சியில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, சேர்ந்துட்டுமே வாக்கப்பட்டுமே அப்படின்ற மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த ராஜ்யசபாவும் கிடைக்கலன்னா இன்னும் அவருக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கையில் சிக்கலாகிடும். ராஜ்யசபா வந்தாலும் பெருசாக இருக்காது. இளையராஜாவுக்கு ஒரு பேச்சு துணைக்கு ஆள் இருக்கும். என்னண்ணா ராஜ்யசபா போகிறீங்களா? ஆ போகிறேன் நான், நீ வரீங்களா? வரேன். அப்போ வாங்க நானும் வர்றேன். இப்படி தான் போய் நடக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இது தாண்டி ஒன்றும் அந்த கட்சியை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு கலை உலக நாயகன், உலக நாயகன் அரசியலில் வந்து சோபிக்காமல் போன கதை அப்படின்னு தான் சொல்லலாம். இது விஜய்க்கு பெரிய பாடம். இது எல்லாத்தையும் பாடமாக எடுத்துக்கிட்டு பண்ணாருன்னா தவெக வேற லெவல்.